இசையமைப்பாளர் GV Prakash Saindhavi இருவரும் பிரிய இருக்கும் செய்தி தான் தற்போது சோஷியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. கோலிவுட்ல மிக பிரபலமான இசையமைப்பாளர், பாடகர், நடிகர் என பல துறைகளில் சாதித்து வருவர் தான் GV Prakash. இவர் இரு ஆஸ்கார் விருதுகளை அள்ளி வந்து பெருமை சேர்த்த இசையமைப்பாளர் ஏ ரஹ்மானின் அக்கா மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. GV Prakash அவர்கள் முதல் முதலாக வெயில் அப்படின்ற படத்தில் பார்த்தீங்கன்னா இசையமைத்து தான் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாயிருந்தார். இந்த படத்தில் வெளிவந்த பாடல்கள் எல்லாம் மக்களிடையே அதிக வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த படத்தை தொடர்ந்து இவர் நிறைய படங்கள்ல இசையமைச்சிருப்பாரு. பின் இவர் ஜென்டில்மேன் என்ற திரைப்படத்தில் ஒரு பாடகனாக அறிமுகமானார். அதன் பின்னர் இவர் ஹீரோவாகவும் நடிக்க தொடங்கிட்டாரு. அதுவும் இவருடைய பென்சில், த்ரிஷா இல்லைனா நயன்தாரா, சிவப்பு மஞ்சள் பச்சை ஆகிய பல படங்கள் வந்து சூப்பர் ஹிட் கொடுத்திருக்கு. இதனால் இவருக்குன்னு சொல்லி தனி ரசிகர் கூட்டமே இருக்குன்னு சொல்லலாம். சமீப காலமாக GV Prakash நடிப்பில் வெளிவந்த பேச்சுலர், ஜெயில், செல்ஃபி, அடியே படங்கள் எல்லாம் மக்கள் மத்தியில் கலவையான விமர்சனத்தை பெற்றிருந்தது. தற்போது விவேக் இயக்கத்தில் GV Prakash நடித்திருக்கும் படம் தான் 13. இந்த படம் ஹாரர் கிரைம் த்ரில்லர் பாணியில் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த படம் கூடிய விவரில் வெளியாகும் சொல்லி எதிர்பார்க்கவும் படுது. இதனைத் தொடர்ந்து GV Prakash அவர்கள் டிராப் சிட்டி அப்படின்ற படத்தில் நடிக்க போறாராம் அப்படின்ற தகவல் வந்து வெளியாயிட்டு இருக்கு. அதன் பின் GV Prakash அவர்கள் சீனு ராமசாமி இயக்கத்தில் இடிமுழக்கம் அப்படின்ற படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அதே போல இவர் பிரபல நடிகர்களின் படங்களுக்கு இசையமைத்தும் வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில் இவர் சூர்யாவோட 41வது படம் வணங்கான், அமரன் போன்ற பல படங்களுக்கு இசையமைச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில GV Prakash Saindhavi இருவரும் பிரிய இருக்கும் செய்தி தான் இணையத்தில் இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு. GV Prakash Saindhavi இருவருமே சிறு வயதிலிருந்தே நல்ல நண்பர்களாம். இவர்களுடைய நட்பு ஒரு கட்டத்தில் காதலாக மாறியிருக்கு. பல ஆண்டுகளாக இவர்கள் இருவரும் காதலிச்சு வந்திருக்காங்க. அதற்கு பிறகுதான் கடந்த 2013ஆம் ஆண்டு இவர்கள் இருவரும் பெற்றோர்கள் முன்னிலையில திருமணம் செஞ்சு கொண்டிருக்காங்க. தற்போது இவர்களுக்கு அன்வி என்ற மகளும் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும் நிலையில GV Prakash Saindhavi இருவரும் விவாகரத்து செய்யும் இருக்கும் தகவல் ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. காரணம், வருட வருடம் சைந்தவி தன்னுடைய திருமண நாளில் ஒரு பதிவு போடுவாங்களாம். ஆனால் இந்த வருடம் அவர் எந்த ஒரு பதிவுமே போடலையாம், ஸ்டோரி கூட போடலையாம். இதனை பார்த்து ரசிகர்கள் எல்லாருமே இவங்க ரெண்டு பேரும் பிரிய போறாங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில மாதங்களாகவே GV Prakash Saindhavi இருவருமே ஒன்றாக இல்லை, பிரிந்து வாழ்வதாகவும் கூறப்படுது. கூடிய விரைவில் இவங்க ரெண்டு பேரும் பிரிய இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக வெளியாகும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் சோஷியல் மீடியாவில் இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு. பொதுவாக சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா GV Prakash வந்து இசையில் வந்து வேற லெவலில் சாதிச்ச ஒரு மிகப்பெரிய கலைஞர்னு சொல்லலாம். இவர் போட்ட பாடல்கள்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இவர் வரும்பொழுது, அதாவது முக்கியமாக சொல்லணும்னா த்ரிஷா நயன்தாரா அப்படின்ற படத்தில் ஒரு பிட்டு படம் ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் இருக்கும். அந்த அளவுக்கு கிளாமராகவும் ரொமான்டிக்காக இருந்ததுனால அப்பத்துலேருந்தே வந்து சைந்தவிக்கும் GV பிரகாஷ்க்கும் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் கடந்து இது சினிமா தான், சாதாரணமான இதுதான் சொல்லி அவர் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் அடுத்தடுத்து நடித்த பேச்சுலர், ஜெயில் படங்கள்லாம் வந்து ரொம்ப ரொமான்டிக்காக இருந்ததுனால சைந்தவிக்கும் GV பிரகாஷுக்கும் இதனால கூட பிரச்சனை வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பப்படுது. இவங்க ரெண்டு பேரும் பிரிகிறாங்களா இல்லையான்ற விஷயம் எல்லாருக்குமே வந்து ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் உண்மை நிலவரம் அவங்க வாயாலே சொன்னால் மட்டும் தான் தெரியும். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.